கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபையினால கர்த்தர் நம்மளை இதுவரை என்ன செய்திருக்கிறாரு, நடத்தி வந்திருக்கிறார். இந்த நம் இந்த மனமகிழ்ச்சி நாள்ல கர்த்தர் நம்மளுக்கு ஒரு அருமையான வசனத்தின் மூலமா நம்மளோடு பேச இருக்கிறார். ரோமர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம், இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தெய்வம். வேத வசனம் எவ்வளவு அருமையா நம்மளை ஆற்றுகிறது, தேற்றுகிறது. என் அன்பு பிள்ளைகளே, இல்லாதவைகளை இருக்கிறவை போல அழைக்கிற தெய்வம். ஒருவேளை நம்ம இல்ல, இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நம்ம கலங்கி போய் இருக்கிறோம். இனி அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்ய, அடுத்த நிமிஷம் நம்ம என்ன செய்ய அப்படின்னு யோசித்து கொண்டு இருக்கிறீங்க என் அன்பு பிள்ளைகள். ஐயோ, எதிரிகள் பலத்திருக்கிறாங்களே, வியாதி பலத்திருக்கிறதே, ஐயோ நான் மருத்துவமனைக்கு செலவழிக்கணுமே, நான் என்ன பண்ணுவேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற மகளே மகனே, நீ யாரா இருந்தாலும் கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்றார்? இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தெய்வம் நம்ம அப்பா. இல்லைன்னு சொல்றியா, ஆண்டவர் உனக்கு இருக்க செய்வார் என்று சொல்கிறார். அதை உண்டு பண்ணி தருவார் என்று சொல்கிறார். வேதாகமத்துல அதற்கு ஆதாரமாக நம்ம சிந்திக்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் எட்டாம் வசனம். இங்கு ஒரு அழகான தீர்க்கதரிசியினுடைய மனைவி, அவளுக்கு ஆண்டவர் ரெண்டு குமாரர்களை கொடுத்திருக்கிறார். ஆனா அவ கடன் அதிகப்பட்டிருக்கிறாங்க. அந்த கடனை தீர முடியாததுனால, வாங்கினவங்கிட்ட கடனை கொடுக்க முடியாத காரணத்தினால அந்த ரெண்டு குமாரர்களையும் கடன்காரங்க என்ன செய்யறாங்க, எனக்கு அடிமையா இரு அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு குமாரர்களையும் கொண்டு போறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த சகோதரி கலங்கி கொண்டு இருக்கிறார். தீர்க்கதரிசியாகிய எலியாவை பார்க்கிறார், எலிஷாவை. அப்பொழுது அவர் என்ன சொல்றார்? உன்னிடத்துல என்ன இருக்கிறது அதை என்னிடத்துல கொண்டு வா என்று சொல்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, அப்ப அவ என்ன சொல்றா? என்னிடத்துல ஒரே ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறது என்று சொல்றான். உடனே அவர் என்ன சொல்றாரு? அயலகத்தார்கிட்ட போய் நீ என்ன செய்யும், பாத்திரங்களை வாங்கிட்டு வா என்று சொல்றார். அவர் என்ன செய்யறாரு? பிளஸ் பண்றாரு. அப்படியே அது அந்த ரூம் முழுவதும் அப்படி எண்ணெயால நிரப்பப்படுகிறது. ஒவ்வொரு பாத்திரங்களா நிரம்பி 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 வழிகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்னும் பாத்திரம் இருக்கிறதா என்று சொல்கிறார் தீர்க்கதரிசியாகிய எலிஷா. அப்பொழுதுதான் இல்ல அப்படின்னு சொல்றார். அப்போ இதை விற்று நீ என்ன செய்ய, கடனை கொடு என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தெய்வம் நம்ம தெய்வம், நம்ம அப்பா. அவர்தான் ராஜாதி ராஜா, அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் உங்களை என்னையும் இதுவரை நடத்தி வந்த ரட்சகர். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். எப்படி அந்த தீர்க்கதரிசியாகிய மனைவிக்கு ஆண்டவர் அந்த வாங்கின கடன் அடைப்பதற்கான வழிகளை திறந்து கொடுத்தாரோ, அதே தேவன் உங்க வாழ்க்கையிலையும் இல்லாதவை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தெய்வமா இருக்கிறார். கலங்காதீர்கள், விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. என் தேவனாகிய கர்த்தர் நம்மளை கைவிடவே மாட்டார். இந்த மாதம் ஐயோ ப-, பதினைந்து நாள் ஆகிறத நான் எப்படி கடன் கொடுப்பேன் என்று சொல்லி கலங்கிரியா மகளே, கலங்கிரியா மகனே, ஆண்டவர் ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தெய்வம். அந்த தெய்வம் நம்மளை கைவிடவே மாட்டார். அவர் அன்பு ரட்சகர், நம்மளை கைவிடவே மாட்டார். ஆண்டவர் நம்மளை கைவிடவே மாட்டார். ஜெபிப்போமா? தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவரே, தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவரே, கேடையும் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவரே. யாரெல்லாம் உங்களுக்கு சத்துருவா இருக்காங்களோ அவங்க மத்தியில ஆண்டவர் உங்களை தலை நிமிர பண்ணுவார். எப்படி அந்த கடன்காரன் மத்தியில கடனை கொடுத்து அந்த அன்பு சகோதரிய தலை நிமிர பண்ணினாரோ, அதே அன்பு ரட்சகர் உங்களையும் யாரிடத்துல நீங்க அதிகமா வாங்கியிருக்கீங்களோ அவங்ககிட்ட நாலு தனியா கொடுத்து உங்க கடனை தீர்க்கிறதுக்கான வழி வாசல்களை கர்த்தர் திறந்து தருகிறார். அடைக்கப்பட்ட கதவு திறக்கப்படுகிறது. புதிய வழி வாசல்களை கர்த்தர் திறந்து தருகிறார். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. நீங்க இன்றைக்கும் ஜீவிக்கிறவரப்பா, இன்றைக்கும் முடியாதவர்களை முடிய செய்கிறவரப்பா. ஒருவேளை நாங்க வழியே இல்லைன்னு நாங்க தவித்து கொண்டு இருக்கிறோம் ஐயா. நீங்க என்ன சொல்கிறீங்க ஐயா? இல்லாதவைகள் இருக்கிறவைகள் போல அழைக்கிற தெய்வம் என்று சொல்கிறீங்க. அப்படிப்பட்ட தெய்வத்தை நாங்க இன்றைக்கும் ஆண்டவரே காணவில்லை. உம்மை தவிர எங்களுக்கு இந்த உலகத்தில் யாரு ராஜா? நீர் எங்களுடைய சிறையிருப்பை திருப்புகிறவரையா, எங்க கண்ணீரை துடைக்கிறவரையா, எங்க காயத்தை ஆற்றுகிறவரையா, எங்களுடைய எல்லாமே காரியங்கள்ல நிரம்பி வழிய செய்கிறவர் ராஜா. அப்படி என் அன்பு பிள்ளையுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நிரம்ப பண்ணுகிறீங்க, எல்லாவற்றையும் மீதி துணி கெடுக்க வைக்கிறீங்க. தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. பிள்ளைகள் எதிர்நோக்கி இருக்கிற ஆசீர்வாதங்களை கொடுத்து திருமண காரியத்தை வாய்க்க பண்ணதுக்காய் ஸ்தோத்திரம், கற்பத்தை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், வேலையை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்ததற்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.